Hi friends, welcome to ammasamayal. அம்மா இன்னைக்கு ஏர்வாடியில் பக்கத்தில் இருக்க இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இப்படி வந்து இப்படி கொடுக்கணும்னு. அதனால் காலையில் நாஷ்டா கொடுக்க எல்லாருக்கும் வந்தோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அம்மா தான் எல்லாமே எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணி பறிக்க கொடுத்தாங்க. நல்லா பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க கூட இருந்து நாங்களும் எல்லோரும் சாப்பிட்டோம்.
என்ன வரேங்க சார். சனா சனா எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து களக்காட்டிலேருந்து வந்திருக்கோம். ஒரு நாள் வந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அம்மா சொன்னதுனால நாங்கள் வந்து இதை செய்ய வந்திருக்கோம். ammasamayal video நாங்கள் போட்டுட்ருக்கோம், அது உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ தான் இப்போ நான் இதையும் போடுறேன். இது போடுறது வந்து நம்ம இப்படி அன்னதானம் பண்ணுறதை யாருக்கும் காமிக்கணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம் கிடையாது. இதனால இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து லட்சக்கணக்கான பேர் பார்க்கீங்க. ஸோ அதில் உங்களுக்கும் ஒரு இன்ஸ்பயர் வந்துச்சுன்னா இதை மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இதுக்கு ரொம்ப செலவாகும் அப்படி அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது ஒன்றுமே இல்லை. பார்த்துக்கோங்க, ஒரு ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ஒரு நாலாயிரம் ரூபா, ஐயாயிரம் எவ்வளோ இருந்தாலும் சரி, அதை நம்ம கொண்டு வந்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் இதையும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி.
நாங்கள் எங்களால் எந்த உதவியும் செய்ய வந்திருக்கோம். எல்லாருமே இப்படி நினச்சி ஒரு நாளைக்கு ஒரு நேரம் நீங்கள் உதவுனீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது உதவணும்னு நினைங்க. ஆண்டவன் நம்மளை நல்லாக்கி வைப்பான்.
இந்த இந்த முதியோர் இல்லத்தோட அட்ரஸ் வந்து இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ நீங்கள் யாரும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப நன்றி.
கொஞ்சம் தாங்க. இந்த வைக்கிறதுக்கு ஒரு நாலு அஞ்சாவது இருக்காங்க.
அது போதுமையா?
இன்னும் போதுமா? ஒரு சில லிஸ்ட் ஒரு இடத்துல இருக்கு.
சரிங்களா?
தண்ணி வேணுமா?
கொஞ்சம் தண்ணி அடிக்கலாம். வேண்டாம். வேண்டாம். என்ன பிடிச்சி வைங்கம்மா. வேணுமா? தாத்தா வேணுமா? அண்ணன் வேணுமாம்மா? குழம்பு கேட்காதீங்க. வேணுமா? வேணுமா? பூரி வேணுமா? தாத்தா பாட்டிக்கு
வச்ச கிளாஸை காணவேன்னு பார்த்தேன், கையில் வச்சுட்டீங்க.
என்ன வேணும்?
சரியா?
வேண்டாம்.
போதுமா?
ஊத்துட்டோமா கொஞ்சம் தம்பி சாப்பிடுங்க.
ம், போதும். நீங்களும் உட்காருங்க சாப்பிட்றதுக்கு.
நாங்கள் வேலை பார்க்கலாம்.
நீ சாப்பிடணும் வச்சேன்.
அதான்
டான்ஸ் ஆடுறது அது மாதிரி போகணும்.
இது ஒன்றாதேம்மா, உனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது.
அத்தா அங்கேயும் சுத்திங்க வா. அத்தா அங்கேருந்து சுத்திங்க வா. அங்கேயும் யாரத்த போட்டோ இருக்கீங்க?
அவங்கள.
என்னத்த செஞ்சுட்டு இருக்கீங்க? வாங்க.
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஆ சாப்பிட்டாச்சு.
போயிட்டாரா?
வாங்க அத்தா.
கூட்டமா.
ஆமாம். ம்.